بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
ஈமான், இஸ்லாம் இவற்றுக்கிடையில் அல்லாஹு தாலா வேறுபடுத்தி காட்டக்கூடிய இந்த இந்த பிரிவு, இந்த வேறுபாடு எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை கொஞ்சம் சுருக்கமாக நாம் சில உதாரணங்களை வைத்து புரிந்து கொள்ளலாம். ஒரு முஸ்லிம் ஆரம்ப கட்டமாக முஸ்லிமாக இருக்கின்றான். இதற்கு அவனுக்கு எந்த நன்மையும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் இந்த முஸ்லிம் என்ற பட்டத்தை சம்பாதிப்பதற்காக அவன் எந்த சிரமத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, எந்த சிரமமும் அவன் படல, அவன் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. மாற்றமாக முஸ்லிம் என்ற கிரேடை அல்லாஹ்வே அவனுக்கு கொடுத்து விட்டான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் முஸ்லிமாகத்தான் பிறக்கிறது. அதாவது அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில்தான் அவனுடைய உடல்வாகை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அவருடைய தலை முஸ்லிம், அவருடைய கைகள் முஸ்லிம், அவருடைய கால்கள் முஸ்லிம், அவருடைய இதயம் முஸ்லிம், அவருடைய கண்கள், காது, வாய் அத்தனையும் முஸ்லிம். ஆனால் இவன் வளர்ந்ததற்கு பின்னால் அதை எப்படி அவன் பயன்படுத்துகின்றானோ அதன் அடிப்படையில் அவைகள் மாற்றம் திகழ்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலாவே முஸ்லிம் அடிப்படையில ஒரு ஒரு உடலையும் கொடுத்துட்டான். ஆனா இதயத்திற்கு சுய உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றலை ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவமா கொடுத்திருக்கிறான். இவர் எந்த அடிப்படையில் அந்த உடலை செயல்படுத்துகிறாரோ அந்த அடிப்படையில் அவை மாறுகின்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் முஸ்லிம் என்ற அடிப்படையில், முஸ்லிம் என்ற கட்டுக்கோப்பில் அல்லாஹு தாலா இந்த உடல் அமைப்பை கொடுத்தான். விவரம் வந்ததற்கு பின்னாலும் ஒரு அடியார் அல்லாஹு தாலா எந்த அமைப்பில் உடலை கொடுத்தானோ அந்த அமைப்பில் இருந்து மாற்றாமல், அமைப்புனா உடல் ரீதியான அமைப்பை சொல்லல, எப்படி செயல்படுத்தணுமோ அந்த அமைப்பு ஹலாலான ரீதியாக மட்டுமே செயல்படுத்த வேண்டும் என்பது அல்லாஹினுடைய கட்டுக்கோப்ப அமைப்பு. இந்த கண்களை கொண்டு ஹராம் செய்யக்கூடாது, கைகளை கொண்டு ஹராம் செய்யக்கூடாது, கால்களை கொண்டு ஹராம் செய்யக்கூடாது, உடலுடைய எந்த உறுப்பை கொண்டும் பாவமான காரியங்களில் ஈடுபடுத்தக்கூடாது. உங்களுடைய குடும்பங்களுக்கு தேவையானதை நீங்கள் பயன்படுத்தலாம். அது போக அல்லாஹுக்கும் இந்த தீனுக்காகவும் உங்களுடைய இந்த உடல்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த அமைப்பில் அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். இதை அப்படியே மௌத்து வரைக்கும் ஒருவர் சரியாக பயன்படுத்தினால் அவருக்கு பேர் முஃமின். இப்படி இல்லாமல் தங்களுடைய உடலிலே ஹராமை செய்கிறார். ஆனா அல்லாஹ் முஸ்லிமா கொடுத்திருக்கான் உடம்ப.
முஸ்லிமாக கொடுத்திருக்கக்கூடிய உடலை இவர் குஃப்ரில் செயல்படுத்துகிறார், அல்லாஹுக்கு மாற்றமான விஷயத்தை கொண்டு நடக்கிறார், பாவம் செய்கிறார், பாவமான காரியங்களில் ஈடுபடுகிறார். இப்படி நடத்தினால் இவர் முஃமினுடைய பட்டியலில் இருந்து நீங்குகிறார். சில பேர் அவ்வப்போது நீங்குவார்கள், சில நேரத்தில் எப்போதுமே நீங்குவார்கள். இதைத்தான் அல்லாஹு தாலா முஸ்லிம் என்றும் முஃமின் என்றும் பேசுகின்றான். அல்லாஹு தாலா கொடுத்த இஸ்லாத்தினுடைய அந்த உடலமைப்பை முழுக்க முழுக்க முஸ்லிமா முஸ்லிம் என்ற கட்டுக்கோப்பான அமைப்பிலேயே ஒருவர் வைத்திருந்தால் அவர் முஃமினாக இருப்பார் இன்ஷா அல்லாஹ். அதிலிருந்து அவர் திசை திருப்பினால், மாற்றினால் முஃமின் என்ற பட்டியலிலிருந்து அவர் வேறுபட்டு விடுகின்றார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். பின்பு அல்லாஹு தாலா எதற்கு நன்மையை தருவான்? முஸ்லிம் என்ற கிரேடிலிருந்து முஃமின் என்ற அந்தஸ்திற்கு நீங்கள் உயர்ந்தால் அது உங்களுடைய முயற்சியை கொண்டு நீங்கள் உயர்கிறீர்கள், அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக நீங்கள் உயர்கிறீர்கள். இந்த முஃமினுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுப்பான். அதுக்கு அடுத்த கிரேடு இருக்கா? இருக்கு. அதையும் நான் சொல்லி இருக்கிறேன். முஃமினுக்கு அடுத்த கிரேடு முத்தகீன், இன்னும் ஆழமாக அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது. இன்னும் கிரேடு இருக்கா? இன்னும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். முத்தகீனை விடவும் உயர்வான ஒரு கிரேட் முஹ்சினீன் என்ற இந்த அந்தஸ்து. இப்படி முஸ்லிமுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த வேல்யூவும் இல்லை, முஃமினுக்கு இருக்கிறது. இன்னும் அதிகமான வேல்யூ முத்தகீனுக்கு இருக்கிறது, இன்னும் அதிகமான வேல்யூ முஹ்சினீனுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு உதாரணத்தை கொண்டு நாம் புரிய வேண்டுமானால், இந்த ரூஹ் என்பது அங்கிருந்து வந்தது, இந்த உடலுக்குள் இருக்கிறது, மீண்டும் பர்சகில் இருக்கும், மீண்டும் கியாமத் நாளில் மறுமையில் இருக்கும். ஆனா இந்த உடல் இந்த உலகத்துக்காக கொடுக்கப்பட்ட உடல், இந்த உடல் இங்கு அழிந்து போகும். நாளை ஆகிரத்தில் இந்த உடல் இருக்கும், ஆனா இந்த உடல் இருக்காது, இவர்தான்றது இருக்கும். ஆனால் அல்லாஹ் தஆலா வேறு உடலை கொடுப்பான். ஜன்னத்தில் சொர்க்கமாக இருக்கட்டும் நரகமாக இருக்கட்டும் வேறு உடலாக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பான். பர்சகில் வேதனை செய்யப்படக்கூடியது ரூஹுக்கு வேதனை செய்யப்பட செய்யப்படும் என்பதையெல்லாம் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இதே போன்றுதான் ரூஹ் என்பது அசல், இந்த உடல் என்பது நகல். இது இந்த உலகத்திற்காக கொடுக்கப்பட்டது, இது இந்த உலகோடு அழிந்து போகும். இதே போன்றுதான் ஈமான் என்பது அசல், அது ரூஹை போன்றது, அதுக்கு வேல்யூ எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இஸ்லாம் என்பது இந்த உலகோடு முடிந்து போகும், இது உடலை போன்றது. இந்த உலகத்தில் நீங்கள் அமல்கள் செய்ய வேண்டும், மறுமையில் அமல்கள் கிடையாது. இந்த உலகத்தில் உங்களுடைய தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இவையெல்லாம் உடலை போன்று, ஆனால் ஆகிரத்தில் இதற்கு எந்த வேல்யூவும் இல்லை. இதிலிருந்து நீங்கள் பெறப்பட்ட நன்மை இருக்கிறதே, அந்த நன்மை ஈமானோடு கலந்துவிடும். இதை வைத்து அல்லாஹ்விடத்திலே மதிப்பு வழங்கப்படும். இப்ப இதை இன்னும் ஒரு உதாரணத்தோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், ஈமான், இஸ்லாம், ஒரு முஸ்லிம் ஒரு முஃமின், இதை எப்படி இன்னும் புரிவது? சுருக்கமாக சொல்கின்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு முஸ்லிம் அல்லாதவர் இப்போது வருகிறார்.
எனக்கு தொழ வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, நான் ஃபஜ்ர் தொழுகையை நான் ரெண்டு ரக்காத் நானும் தொழுறேன், இது நல்ல ஒரு யோகாசனத்தினுடைய அடிப்படையில இருக்கிறது, நீங்க குனியக்கூடிய குனிதல், நீங்க சுஜூதுக்கு போகக்கூடிய அந்த விஷயம், இது எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ரக்காத்துகளை தொழுகிறார். இப்ப இந்த இரண்டு ரக்காத்துகளுக்கான நன்மையை நீங்கள் அவருக்கு என்னன்னு சொல்லுவீங்க? கலிமா சொல்லல, இஸ்லாத்தை தழுவல, நான் முஸ்லிமாகவே இருந்து கொண்டு இரண்டு ரக்காத்துகளை தொழுகிறார். இதை நீங்கள் என்னவென்று சொல்கிறீர்கள்? இஸ்லாத்தினுடைய கடமையை நிறைவேற்றினார், ஆனா ஈமான் இல்லாமல் நிறைவேற்றியதால் இதற்கு நன்மை மறுமையில் உங்களுக்கு கிடைக்காது என்று சட்டத்தை பேசுவீங்க. இதான யதார்த்தம், இதான யதார்த்தம். ஈமான் உங்களுடைய உள்ளத்துல இல்லை. ஈமான் இல்லாததினால், ஈமான் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த இஸ்லாத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய கடமைகளுக்கும் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்காது. மாற்றமாக அல்லாஹ் நாடினால் இந்த உலகத்திலேயே அதற்காக ஏதேனும் உங்களுக்கு நன்மை தரலாம் என்று நீங்கள் சொல்வீர்கள். இதே போன்றுதான் அல்லாஹு தாலா சொல்லுவது, உடல் அளவில் சிலர்களுடைய நன்மைகள் இருக்கிறது, அதாவது இஸ்லாம் இருக்குது, ஆனா உள்ளத்துக்குள்ள ஈமான் இருக்கானா ஈமான் இல்லை. இப்ப உள்ளத்துக்குள் ஈமான் இல்லாமல் இஸ்லாமிய அடிப்படையில் செய்யக்கூடிய எந்த வகையான நன்மைகளுக்கும் கடமைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் வேல்யூ கிடையாது என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். இப்ப நீங்க ரெண்டு ரக்காத்து தொழுறீங்கன்னா முதலில் அல்லாஹ் என்ற ஒருவன் தான் இறைவன் என்பதை நம்புங்கள், அவன் வானவர்களை படைத்திருக்கிறான் என்பதை நம்புங்கள், இறை தூதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்புங்கள், அவர்கள் முடிந்து விட்டார்கள் என்பதை நம்புங்கள், வேதங்களை நம்புங்கள், மறுமை நாளை நம்புங்கள். இது எல்லாவற்றையும் நம்பணும், விதியையும் நம்பணும், நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகின்றது என்ற இந்த முழுமையான ஆழமான விஷயத்தை நம்பியதற்கு பின்னால் நீங்கள் இரண்டு ரக்காத்துகளை தொழுதால் அதற்கு நன்மை இருக்கிறது. இதுதான் ஈமானுக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள விஷயம். இன்னொரு ரீதியாக நாம் இதை சொல்ல வேண்டுமானால் மீண்டும் சொல்கின்றேன், ஒருவர் இஸ்லாத்தை தழுவினார், இப்ப தழுவினாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப இஸ்லாத்தை தழுவினார், அவர் முற்றிலுமாக ஈமான் கொண்டார், அல்லாஹ் ஒருவன் தான் என்று நம்பிக்கை கொண்டார். நம்பிக்கை கொண்டு கால் மணி நேரமாச்சு, நீங்க அவருக்கு நன்மை எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவருடைய ரூஹ் பிரிஞ்சிருச்சு, அவர் வஃபாத் ஆயிட்டார். இப்ப இவரை நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பாக அல்லாஹ் நாடினால் சொர்க்கம் என்று சொல்வீர்கள். ஏன்? இஸ்லாத்தினுடைய எந்த கடமையையும் அவர் செய்யல, ஆனா முஃமினா மாறிட்டார், அல்லாஹ்வை முற்றிலுமாக நம்பிட்டார். புரியுதுங்களா? ஆனா ஈமானே ஒருத்தர் கொல்லல, அவர் இரண்டு ரக்காத்தை தொழுகிறார், இதற்கு நாளை மறுமையில் நன்மை கிடைக்காதுப்பா, முஃமினாக மாறி நீ இஸ்லாத்தினுடைய கடமைகளை செய்யணும், அப்போதான் அதுக்கு வேல்யூ என்று நீங்கள் சொல்வீர்கள். இது ஹதீஸை ஜிப்ரீலை ஏற்கனவே ரமலானில் நாம் சொல்லியிருக்கிறோம். இந்த ஹதீஸை இன்னும் ஆழமாக விளங்கினால் நமக்கு புரிந்துவிடும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முதல் விஷயத்தை இஸ்லாம் என்றால் என்னவென்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமா சொல்லி தொழுவது, ஜக்காத் கொடுப்பது, நோன்பு நோற்பது, ஹஜ்ஜு செய்வது என்று வெளிப்படையான அடையாளங்களை, கடமைகளை சொன்னார்கள். பின்பு ஈமான் என்றால் என்னவென்று கேட்டதற்கு அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் அதே போன்று வேதங்களையும் நபிமார்களையும் நம்பிக்கை கொள்வதாகும், மறுமை நாளை நம்பிக்கை கொள்வதாகும், அதே போன்று கதிர்களை நம்பிக்கை கொள்வதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுக்கு பதில் சொன்னார்கள். இன்னும் ஆழமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், பின்பு இஹ்சான் என்றால் என்ன? இஹ்சான் என்பது அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதை போன்று வணங்குவதாகும், அல்லது அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் நீங்கள் வணங்குவதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறியதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இஸ்லாம் என்பது பொதுவானது. இது ஃபர்ஸ்ட் கேள்வியா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. ஈமான் என்பது குறிப்பானது, இன்னும் குறிப்பானது, அதை ரெண்டாவது கேள்வியா கேட்கிறாங்க. இஹ்சான் என்பது அதைவிட இன்னும் குறிப்பானது, இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூன்றாவதாக கேட்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.